நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஜாபர் சாதிக்கை தட்டி தூக்கிய N C B கூடவே உதவி செய்திருக்கிறது ஸ்பெஷல் இன்டெலிஜென்ட் பியூரோ. அதோட டெல்லி காவல்துறையும் இவங்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறாங்க. இந்த மூன்று பேர் உதவியுடன் கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலாக டிமிக்கி கொடுத்து கொண்டு இருந்த ஜாபர் சாதிக்கை தட்டி தூக்கி இருக்கிறாங்க N C B. இது தூக்கி இருப்பது மட்டும் கிடையாது, அவனை நீங்க உண்மையாகவே கடத்தல்ல ஈடுபட்டீங்களா அப்படின்னு கேட்டு ஆமான்னு ஒத்துக்கவும் வச்சிருக்கிறாங்க. இவன் ஒத்துக்கொண்டு இருப்பதனால இவன் உயிரோடு இருப்பானா என்பதே சந்தேகத்துக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா மிகப்பெரிய குற்றத்தில் ஈடுபட்டவங்கெல்லாம் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவங்க திடீர்னு உயிரிழப்பது இயற்கையாக இருக்கிறது. அந்த மாதிரி ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கான். செஞ்சது மட்டுமல்ல, அதை வச்சு என்னென்ன பண்ணும் என்பதை பற்றியும் சொல்லி போட்டான். அதனையும் தாண்டி இவன் தமிழகத்தை சார்ந்தவனாக இருப்பதனால தமிழக அரசியல் களத்துல சில பேர் இவனுடன் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அவன் சொல்லியிருக்கிறான். அதையும் என்சிபியினுடைய டைரக்டரா இருக்கக்கூடிய இல்ல இணை டைரக்டரா இருக்கக்கூடிய ஞானேந்திர சிங் அவர்கள் வந்து புட்டு புட்டு வச்சு போட்டாருங்க. அதனையும் தாண்டி இவனை எப்படி பிடிச்சாங்க என்பதை பற்றியும் பார்க்க வேண்டும். விசாரணை எந்த வழியாக போக போகுது என்பதை பற்றியும் பார்க்க வேண்டும். அதனை தாண்டி பல அரசியல் தலைவருடன் இவன் நெருக்கத்தில் இருந்தான்னு சொன்னாங்க இல்லையா, அந்த தலைவர்கள் யார் யார் என்பதை பற்றியும் பார்க்கணும். அதனை தாண்டி இந்த ஜாபர் சாதிக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஜாபர் சாதிக்குனுடைய வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து ஜாபர் சாதிக் குற்றவாளியா இல்லையா என்பதை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த ஜாபர் சாதிக்கை பற்றி அவங்களுடைய வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயம்தான் நமக்கு அவனை பிடித்ததை விட அவன் சொன்னதை விட நமக்கு அதிர்ச்சியா இருக்கிறது. அப்படி என்ன சொன்னாங்கன்றத விரிவா பார்க்கலாமா? முதல்ல ஜாபர் சாதிக்குடைய வழக்கை எப்படி விசாரிக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவனை பொறுத்த வரைக்கும் அவன்டா என்ற ஒரு நிறுவனம் வச்சு இங்கேயே போதைப் பொருளை உற்பத்தி பண்ணியிருக்கிறான். போதைப் பொருளை உற்பத்தி பண்ணதும் இல்லாம தேங்காய் துருவல் மற்றும் சத்து மாக்கல்ல அதை உள்ள வச்சு உலகம் முழுவதும் கடத்தியும் இருக்கிறான். அதனையும் தாண்டி கடத்தின பொருள் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து பிசினஸும் பண்ணியிருக்கிறான். என்னென்ன பிசினஸ் பண்ணியிருக்கிறான்? ஹோட்டல் கட்டியிருக்கிறான், சினிமா துறையில முதலீடு பண்ணியிருக்கிறான், ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கிறான். அதனை தாண்டி பல பேருக்கு கடன் கொடுத்துருக்கிறான். அதுவும் இல்லாம இந்த போதைப் பொருளை இந்தியாவிலும் வித்திருக்கிறான். இவனை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி, கடத்துதல் மற்றும் மூலப்பொருளை வந்து வாங்குதல் இப்படி எல்லா வேலையிலும் ஈடுபட்டு இருப்பதனால இந்த வழக்கை நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக விசாரிக்க போறாங்க. ஒன்று, எங்கெங்கெல்லாம் வந்து போதைப் பொருளை இவன் கடத்தியிருக்கிறான் என்பதை பற்றியான முதல் விசாரணை. கடத்தப்பட்டதன் மூலமாக வந்த பணத்தை எங்கெங்கெல்லாம் இன்னும் ஆழமாக முதலீடு பண்ணியிருக்கிறான் என்ற விஷயத்தையும் பார்க்க போறாங்க.
இந்த ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் கடந்த பதினேழாம் தேதியே இவனை கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறையானது நினைக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில மூன்று பேரை போதைப் பொருள் கடத்தினாங்கன்னு சொல்லிவிட்டு நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ ஆனது கைது செய்துக்கிறது. அப்படி கைது செய்கின்ற பொழுது எங்களுடைய பாஸ் சென்னையில தான் இருக்கிறாரு, அவன்டா நிறுவனத்தினுடைய ஓனரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாபர் சாதிக்கை பற்றி அந்த மூன்று பேரும் சொல்றாங்க. உடனடியாக சென்னை விரைகிறது என்சிபி. உடனே என்சிபி கிட்ட இருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இவன் தலைமறைவு ஆகி விடுகின்றான். இந்த விஷயமானது பரவுகிறது. இவனை திமுகவிலிருந்து தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். அதற்கு பிறகு அவன் வீட்டுக்கு போறாங்க என்சிபி. அப்படி போகின்ற பொழுது அங்க பல ஆவணங்கள் கைப்பற்றுகின்றார்கள். அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் இவன் போதைப் பொருள் கடத்தது மட்டும் கிடையாது, வித்தும் இருக்கிறான், தயாரிச்சும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு மூன்று விதமான ஆதாரங்கள் கிடைக்கிறது. அப்படின்னா கடத்தலுக்கு யார் யாரெல்லாம் துணை, அவங்கள பற்றியான ஆதாரங்களை திரட்டுகின்றார்கள். அதோட இந்தியாவிலே வித்திருக்கான் இல்லையா, இவங்கிட்ட யார் யார் வாங்கினாங்க அந்த தகவல், அதோடு இல்லாமல் எப்படி தயாரிச்சான் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேதர் பண்ணியிருக்காங்க. இப்படி மூன்று வேலையும் ஒரு இடத்துல இருந்துன்னு செய்கிறான்னா இவன் திடீர்னு இந்த தொழிலில் இறங்கியிருக்க முடியாது. அதனால இவனுக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இவனுடைய பின்புலத்தை ஆராய்கிறது என்சிபி. அப்படி ஆராய்கின்ற பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவன் கெட்டமைன் என்ற போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இதே கெட்டமைனை கடத்துகின்றான் என்ற போர்வையில் இவனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் கைது பண்ணியிருக்காங்க. அந்த தருணத்தில் சிங்கப்பூர் மலேசியாவை கடத்துவதற்காக தயாரானதான் அவனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லேட்டஸ்ட்டாக. ஏன் இந்த விஷயம்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, போதைப் பொருளை தொடர்ச்சியாக இவன் கடத்துவது, தயாரிப்பது மற்றும் விற்பது என்று மூன்று விஷயங்களை ஈடுபட்டு இருப்பதனால தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு இவனுடைய பின்புலம் தெரியாமல் இருக்குமா? இல்லை தமிழக காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குமா? பாருங்க, எவ்வளோ பெரிய அரசியல் தலைவரோடெல்லாம் போயிட்டு இவன் புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்கான். உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிங்கிட்டலாம் போயிட்டு இவன் புகைப்படம் எடுத்திருக்கிறான். அப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் பீரோ என்ன வேலை பார்க்குது? அதுவும் ஒரு குறிப்பிட்ட அரசாங்கத்தில் மிக உயரிய பொறுப்பில் இருக்கிறவங்க கிட்டலாம் போய் இவன் புகைப்படம் எடுத்திருக்கான். அதாவது உயரிய பொறுப்பில் இருக்கின்ற பொழுது யார் சந்திக்க வராங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன, கண்டிப்பாக ஆராய்ந்திருப்பாங்களா இல்லையா? நான் வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களை போய் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அப்போது என் ஒய்ஃபு, என் குழந்தைகள் எல்லாருடைய புகைப்படத்தையும் எடுத்து நான் ஏன் சந்திக்க போகிறேன் என்ற காரணத்தையும் சொல்லி அந்த அம்மாவுக்கு நான் கடிதம் எழுதணும். அப்படி கடிதம் எழுதுகின்ற பொழுது ஒரு மூன்று மாதம் கழித்து காணும் பொங்கல் அன்றைக்கு வாங்க, தலைவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி விட்டு என்னுடைய ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மாதம் என்னை பற்றியான தகவலை திரட்டி விட்ட பிறகு, அடா இவன் ஒரு விவசாயியா அப்படின்னு கண்டறிந்து கொண்ட பிறகுதான் அந்த அம்மாவை சந்திப்பதற்காகவே என்னை விட்டாங்க. ஆனால் ஒருத்தன் கட்சியில் சேர போகிறான், அதுவும் முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்கு பணம் கொடுக்க போகிறான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிகழுது என்றால் அவனை பற்றியான முழு தகவலை கண்டிப்பாக இன்டெலிஜென்ட் பியூரோ ஆனது கேதர் பண்ணியிருக்குமா இல்லையா? அப்படின்னா இவனை பற்றியான இன்டெலிஜென்ட் பியூரோ கேதர் பண்ணாமல் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க கிட்ட கொண்டு போய் புகைப்படம் எடுக்க அனுமதித்தது யாரு? அதனால் இது நானாக கேட்கல, நம்ம என்சிபியினுடைய இணை இயக்குனர் இருக்கக்கூடிய ஞானேந்திர சிங் அவர்கள் நேற்றே கேட்டார். அதனால் இவனுடைய வீட்டில் போய் மொத்த மொத்தமாக அலசி ஆராய்கின்ற பொழுதுதான் இவனுடைய ஹிஸ்டரியானது கடந்த காலத்தில் இவன் என்னவா இருந்திருக்கான் என்பதை பற்றி தெரிந்திருக்குது. பிறகு அந்த குடும்பத்தினர் வந்து எங்கேயுமே போகக்கூடாது என்று சொல்லிவிட்டு என்சிபி அவங்களுக்கு என்னென்ன உத்தரவெல்லாம் பிறப்பிக்க வேண்டுமோ அந்த உத்தரவெல்லாம் பிறப்பித்து நீங்கள் வீட்டிலேயே தான் இருக்கணும் என்று சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டுட்டு அவன் பிரதானமாக எந்தெந்த அறையெல்லாம் பயன்படுத்துவானோ அந்த அறைக்கெல்லாம் வந்து சீல் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க என்சிபி. அதற்கு பிறகு தான் இவனுடைய தேடலானது அதிகரித்திருக்குது. இப்படி தேடுறாங்கன்னு சொன்ன பிறகு இந்த ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபோன்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவது கிடையாது. அப்படியே யாரிடமாவது பேச வேண்டும் என்றாலும் கூட வாட்ஸ்அப் கால்லையே பேசியிருக்கிறான்பா. அப்படியே வாட்ஸ்அப் காலில் பேசினா கூட ஒரே சிம்மை பல நாள் பயன்படுத்துவது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு சிம் கார்டு அதை தூக்கி போட்டுருவான். இப்படி தான் கடைசியாக ஒரு சிம் கார்டை மாற்றுகின்ற பொழுதுதான் என்சிபிக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் தகவல் தெரிவிக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூரில் போய் இவனை கைது பண்ணுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குற்றவாளிகளை இந்தியாவில் எந்த பகுதியில் இருந்தால் வேண்டுமானாலும் கைது பண்ணிடலாம். ஆனால் ராஜஸ்தானில் போய் கைது பண்ணுவது அவ்வளோ சவாலான விஷயம். ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கின்ற நகை திருட்டு குற்றவாளியை போய் ராஜஸ்தானில் கைது பண்ண வேண்டும் என்று போன பிறகு நம்முடைய ஒரு உயர் அதிகாரியை துப்பாக்கியில் சுட்டு கொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, குற்றவாளியை சுடுகின்ற போது அந்த குண்டு தவறி நம்முடைய காவல்துறை அதிகாரி மீதே பட்டுவிடும். அந்த அளவுக்கு குற்றவாளியினுடைய கூடாரமே வந்து ராஜஸ்தான் தான். இந்த ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து திருவனந்தபுரம் போகிறோம், திருவனந்தபுரத்திலிருந்து மும்பை போகிறோம், மும்பையிலிருந்து புனே போகிறோம், புனேவிலிருந்து லக்னோ, லக்னோவில் இருந்து அப்படியே டக்குன்னு அடிக்கிறான் வந்து ஜெய்ப்பூர். அதனால் இவன் ஒவ்வொரு இடமாக மாறி மாறி இருக்கின்ற போது என்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏர்போர்ட்டாக போய் தேட போகிறாங்க. அதனையும் தாண்டி தென்னிந்தியாவோடு மேக்சிமம் முடிந்துவிடும், இல்லை அயலக உறவு வச்சுருந்தான் இல்லையா, அதனால் வெளிநாடுகள்லாம் அலசி ஆராய்வாங்க அப்படின்னு நினச்சி தான் என்சிபியை பொறுத்த வரைக்கும் எந்த இடம் வந்து இவன் போவதுக்கான வாய்ப்பில்லை என்று யோசிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போகணும் என்பதற்காகத்தான் அவனை பொறுத்த வரைக்கும் கடற்கரை ஓரமாகவே பயணித்து ராஜஸ்தானை போய் சேர்ந்திருக்கிறான். ஆனால் என்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு காவல்துறையினுடன் வந்து தொடர்பு வைத்திருப்பதனால மாறுபட்ட உருவங்கள் சிசிடிவி கேமராக்களில் பதிவானா கூட அதனுடைய விவரங்கள் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதனால தான் அவ்வளோ விரைவாக ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் கண்டுபிடிச்சி அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மங்கை என்ற திரைப்படத்தை முழுக்க முழுக்க போதைப் பொருள் விற்றதன் மூலமாக வந்த பணத்தில் தான் நான் எடுத்திருக்கிறேன். பல பேருடன் சேர்ந்து ஹோட்டல் வச்சிருக்கிறேன். அதோடு போச்சுன்னா ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கிறேன். பல பேருக்கு வட்டிக்கு விட்டுருக்கேன். இப்படி எல்லா விஷயத்தையும் அவன் ஒத்துக்கிட்டான். அதனால் என்சிபியினுடைய இணை இயக்குனர் ஞானேந்திர சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிற்றரசு பற்றியும் கேட்குறாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றியும் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எல்லாருடைய பின்னணியும் நாங்கள் கண்டிப்பாக ஆராய்வோம், உரிய சம்மன் அனுப்பி சில அரசியல்வாதிகளுடன் தொடர்பில் இருப்பதாக இவனே தெளிவாக சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு இருப்பதனால எந்தெந்த அரசியல் தலைவர்கள் மாட்டுவாருன்னு நமக்கு தெரியல. அதுலேயும் திரைப்படத்துறையை சார்ந்தவங்க தான் நிறைய பேர் அப்படின்னு இந்த ஜாபர் சாதிக்கு சொல்லியிருப்பதனால திரைத்துறையில தான் நிறைய பேர் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய வழக்கறிஞர் சொல்வதை பார்க்கின்ற போது பக்காவான அப்பாவியான ஆளா நமக்கு தெரிறாம்பா. ஏன்னா ஜாபர் சாதிக்கிடம் இருந்து எந்த விதமான போதைப் பொருளும் கைப்பற்றவில்லை. அட பாவிங்களா, அவனே ஒத்துக்கிட்டதாக வந்து என்சிபியினுடைய இணை இயக்குனர் ஞானேந்திர சிங் அவர்கள் சொல்றார். எதுக்காக இந்த ஞானேந்திர சிங் அவர்களை வந்து சொல்லணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதாவது என்சிபியில் இருக்கிறவங்க யாருமே வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் குற்றவாளிகள் கைது செய்யப்படுகின்ற பொழுது யார்கிட்டையும் வந்து வெளிப்படையாக சொல்லவே மாட்டாங்க. என்ன பண்ணியிருக்கிறோம், யாரை கைது பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அவனுடைய இன்டர்லிங்கிங் எங்கெங்கே இருக்குது இப்படின்ற விஷயங்களை வந்து பத்திரிகைக்கு சொல்லுவாங்களே கண்டு ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸை சந்திக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஜாபர் சாதிக்கை பற்றி ஒரு இயக்குனர் வந்து சொல்கிறாருன்னா இந்த வழக்கு எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ முக்கிய புள்ளிகள் இதில் மாட்டியிருக்காங்கன்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக தான் ஞானேந்திர சிங் அவர்கள் வந்து ஏன் பேட்டி அளிக்கின்றார் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். ஜாபர் சாதிக்கே ஒத்துக்கினா கூட அவங்க வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான போதைப் பொருளும் கைப்பற்றவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்சிபி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து முறைக்கு மேலாக இந்த போதைப் பொருளை கடத்தி இருக்கின்றான். மெத்தபெட்டமைன், மித்து இவற்றையெல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கு மேலாக கடத்தி இருக்கின்றான். அதிலிருந்து அவனுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு லட்ச ரூபாய் தான் கிடைக்கும் என்ற விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறானா. ஆனால் அவங்களுடைய வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஜாபர் சாதிக்கிடமிருந்து எந்த விதமான போதைப் பொருளும் கடத்தப்படவில்லை.
அதுலேயும் என்ன பொருள் கடத்தினாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பொருளானது ஒருபோதும் போதைப் பொருள் இல்லை அப்படின்னு அந்த வழக்கறிஞர் வாதாடுகின்றார். எப்படி காஃபியில் இருக்கக்கூடிய காஃபின் என்ற பொருள் மாதிரியும் புகையிலையில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் மாதிரியும் அது ஒரு மருந்து பொருள், அது போதைப் பொருள் இல்லை என்றும் வாதாடி இருக்கிறாங்க. அதை தாண்டி நம்முடைய ஜாபர் சாதிக்கை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்க வீட்டில் போயிட்டு, அதாவது மைனராக இருக்கக்கூடிய அவங்க இரண்டு பெண் குழந்தைகள், அப்புறம் கை குழந்தை, அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே துன்புறுத்தி இருக்கின்றார்கள். ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சட்டத்தை மீறி இருக்கிறாங்க. ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் எந்த தப்பும் பண்ணலை. அதனால் ஜாபர் சாதிக் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்கின்றார்கள். சரிங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் என்சிபி வந்து இவனை பதினைந்து நாள் எங்கள் காவலில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் அவனுக்கு ஏழு நாள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் காவல் கொடுத்துருக்குறோம், விசாரிக்கட்டும். நீங்கள் அதற்கு பிறகு வந்து இவனுக்கு ஏன் ஜாமீன் கேட்குறீங்க என்ற விஷயத்தை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு வந்து ஜாபர் சாதிக்கு ஆதரவாக பிரகாஷ் என்கின்றவர் வாதாடுகின்ற போது கண்டிப்பாக ஜாபர் சாதிக் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கும், அவரை அரசியல் ரீதியாக கைது பண்ணியிருக்கிறாங்கோ அப்படின்ற எண்ணத்தில் அவர் வந்து கோர்ட்டில் வச்சிருக்கிறாரு, என்சிபி ஸ்பெஷல் கோர்ட்டில் வச்சிருக்கிறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்சிபி ஸ்பெஷல் கோர்ட்டில் ஜாமீன் கிடைக்கலன்னா நாங்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போவோம், எங்களுடைய சீனியர் அட்வொகேட் வந்து அடுத்தது ஆஜராவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவனே ஒத்துக்கிட்ட பிறகு கூட அவன் எந்த விதத்திலும் கடத்தல ஈடுபடலை, அது போதைப் பொருளும் இல்லை, ரெண்டாவது அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான போதைப் பொருளும் கைப்பற்றப்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. இதற்கிடையில் நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பின்னணியும் ஆராயாமல் இத்தனை நாள் அயலக அணியினுடைய செயலாளராக வைத்திருந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னா உரிய பதிலளிக்க வேண்டும். முதல்ல முதலமைச்சரும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பதவி விலக வேண்டும். இந்த அரசாங்கமானது தன்னுடன் யார் இருக்கிறாங்கன்னு கூடமா தெரியல. அப்படி இருக்கிறவங்க எப்படி இந்த மக்களை காப்பாற்றுவாங்க? முதல்ல பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி பல திரைப்படத்துறையில் இவன் பெரிய முதலீடு பண்ணியிருப்பதனால அவங்களுக்கெல்லாம் உரிய சம்மன் அனுப்பி அவங்கெல்லாம் விரைவில் கைது செய்து விசாரிப்போம் அப்படின்னு என்சிபி சொல்லியிருக்கிறது. ஸோ ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் பிறவியிலிருந்தே போதைப் பொருள் விற்கின்றவனாக இருந்திருக்கிறான். பத்து ஆண்டு காலம் சிறை தண்டனை கிடைக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு என்சிபி இயக்குனர் சொல்கிறாரு. ஆனால் பத்தாண்டு சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றத்தில் எப்படி ஜாமீன் கிடைக்கும் என்று நமக்கு தெரியல. ஒட்டுமொத்தமாக இவ்வளோ பெரிய குற்றவாளிக்கும் வாதாடுகின்ற முட்டு கொடுக்கின்ற வழக்கறிஞர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது இதெல்லாம் தொழில் தர்மமா என்று கேட்டு இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறோம். ஏன்னா இந்த போதைப் பொருளானது கொலை குற்றத்தை விட கொடுமையானது. ஒட்டுமொத்த இளைஞர் சமூகத்தையும் இது கெடுக்கக்கூடியது. இந்த ஜாபர் சாதிக் அவர்கள் கடத்தியிருக்கின்ற போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் எந்த பெற்றோராலும் கண்டுபிடிக்க முடியாது.
அந்த பையன் போதை ஏறி கீழே விழுகின்ற பொழுதுதான் ஓ இவன் போதைப் பொருளை உட்கொண்டிருக்கின்றார் என்ற விஷயமானது தெரியும். ஏன்னா அந்த போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் வாசனை இருக்காது, நிறம் இருக்காது, அதோடு போச்சுன்னா தொட்டா எந்த உணர்வும் இருக்காது. அதுவும் இல்லாமல் இது கையளவு சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. பாயிண்ட் ஒன் மில்லிகிராம், அதாவது சொல்ல போனோம்னா ஃபூனு ஊதுனா காற்றுல பறக்குமே அந்த அளவுக்கு கண்ணுக்கு தெரியாத பொருளை அப்படி நாக்கில் நக்கனாவா போதும், அது பன்னெண்டு மணி நேரத்துக்கு போதையேற்றும். இப்பேற்பட்ட கொடுமையான அந்த போதைப் பொருளை பல நாடுகளுக்கும் கடத்தியிருக்கிறான். அதன் மூலம் பணம் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் இவனை வந்து ஜாமீனில் விடணும் என்று சொல்கிறாங்களே, விடுவாங்களா? கண்டிப்பாக பின்புலத்தை ஆராயாத வரைக்கும் இவனுக்கு ஜாமீன் கிடைக்காது. ஆஃப்டரால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கே ஜாமீன் கிடைக்கல, இவனுக்கெல்லாம் எங்கே ஜாமீன் கிடைக்க போகுது? சரி நண்பர்களே, இந்த மாதிரி குற்றவாளிகளை நாம் சமூகத்தில் அடையாளம் கண்டு இவனை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். யார் யாரெல்லாம் மாட்டுறாங்களோ அவங்க அத்தனை பேருடைய வண்டவாளத்தையும் தண்டவாளத்தில் ஏற்றும் நம்ம சேனலில். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.